ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்வில் இன்று நாம் பிராமண வாழ்க்கையின் பவித்திர பிராமண ஆத்மா என்ற ஒரு அனுபவத்தை பார்ப்போமா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், பவித்திரதா தான் நம்மளுடைய இந்த பிராமண வாழ்க்கையினுடைய ஆதாரமாக இருக்கின்றது. பாபா இதை ஜியதான் என்று கூறுகின்றார். வாழ்க்கைக்கு உயிரோட்டமாக பிராமண வாழ்க்கைக்கு இந்த தூய்மை தான் இருக்கின்றது. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அலங்காரமாக இருப்பதும் இந்த தூய்மை தான். அதே மாதிரி சிரேஷ்டமான அலங்காரத்தின் ஆதாரமும் இதுதான். அதனால தான் நம்ம இந்த பிராமண வாழ்க்கை சுகம் சாந்தி நிறைந்ததாக நாம் அனுபவம் செய்கிறோம். மேலும் பாபா சொல்கிறாரு, அனைத்து விதமான அதிகாரங்களையும் நமக்கு பிராப்தி செய்ய வைப்பதும் இந்த தூய்மை தான். ஆக நான் பிராமண ஆத்மா என்பதோடு இந்த பிராமண ஜென்மத்தில் நான் பிராமண ஆத்மாவாக இருக்கின்றேன் என்கும்போது அதனுடைய போதையே சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. அப்போ தான் பாபா சொல்கிறாரு, நூரே ரத்தன் ஜாங்கே நூர் என்று கூறுகின்றார். இந்த உலகத்துக்கே நீங்கள் ஒரு நட்சத்திரமாக மட்டும் இல்லாமல் விலை மதிக்கப்பட்ட ரத்தனங்களாக இருக்கின்றீர்கள் என்றால் அது தூய்மையினுடைய ஆதாரத்தில் தான். அதே மாதிரி இந்த இருளை போக்குகின்ற ஒளியாக நமக்கு இருப்பது கூட இந்த தூய்மை தான். அதனால தான் பாபா சொல்கிறாரு, இந்த மாற்றத்துக்கு ஆதாரமாக இருப்பது கூட இந்த தூய்மை தான். தூய்மையின்றி நம்மளால் எந்த ஒரு மாற்றத்தையும், அதாவது சாதாரண மனித நிலையிலிருந்து உயர்ந்த தேவதா நிலை என்பதை நம்மளால் அடைய முடியாது. தமோ பிரதானமாக இருந்த நாம சதோ பிரதானமான நிலையை நம்மளால் அடைய முடியாது. அயனில் இருந்த நாம கோல்டனாக ஆகவும் முடியாது. அதனால தான் பிராமண வாழ்க்கையில் நான் பவித்திரமான பிராமண ஆத்மா என்ற சுமிருத்தியில் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கின்றது. ஏன்னா வாழ்க்கைனாலே என்னங்க, எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு, சூழ்நிலையில் இணைந்திருப்பது. ஆக ஆத்மா இந்த சரீரத்தோடு மட்டுமல்லாமல், ஏன்னா நம்ம சோசியல் பீயிங்காக இருக்கிறோம், பரிவாரத்தோடு இருக்கின்றோம், நாம் ஒரு லட்சியத்தோடு நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கின்றோம் என்றால் அதில் எல்லாமே அடங்கி விடுகின்றது. அதனால தான் பாபா சொல்கிறாரு, தன்னைத்தான் பிராமண வாழ்க்கையினுடைய பவித்திரமான பிராமண ஆத்மா என்கும் பொழுது தான் உங்களால் இந்த தூய்மையை அனுபவம் செய்ய முடிகின்றது. ஆதி அனாதி அந்த ரெண்டுலேயும் நாம் தூய்மை சொரூபமாகவே இருக்கின்றோம் அல்லவா? மேலும் பாபா சொல்கிறாரு, மாயையை நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த தூய்மையை நாம் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஒரு இடத்துல பாபா சொல்கிறாரு, இது ஒரு புதுமையானது, நவீனதா. பாபா எப்போதுமே சொல்லுவார், நீங்கள் புதுமையை தான் செய்ய வேண்டும் என்று.
ஆக புதுமை என்ன? இதுவரைக்கும் நாம் காலங்காலமாக வாழ்க்கை என்றாலே துன்பம், துயரம், கவலை, கஷ்டம் எல்லாம் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இப்போ பாபா சொல்கிறாரு, வாழ்க்கை என்பது ஒரு கொண்டாட்டமாக இருக்க வேண்டும். ஆக நீங்கள் நவீனதா புதுமையை கொண்டு வருகின்றீர்கள். முதல்ல உங்கள் எண்ணமே எப்படி இருந்தது, உங்களுடைய உணர்வுகளே எப்படி இருந்தது? தேகம் தேக உணர்வில் தான் இருந்தோம். அதனால தான் நம்ம விகாரங்களுக்கு அடிமைப்பட்டிருந்தோம். ஆனால் எப்போ இந்த நவீனதா புதுமையை கொண்டு வரோமோ, நான் இந்த அழியக்கூடிய உடல் அல்ல, நான் பிரகாசிக்கக்கூடிய ஆத்மா. அதுவும் எப்படிப்பட்ட ஆத்மா? ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்த ஆத்மா. அதை விட நான் பரந்தாம நிவாசி ஆத்மா என்று நினைக்கும் போது தான் அந்த அனாதி சொரூபத்தினுடைய அனுபவத்தை நம்மளால் செய்ய முடிகின்றது. அதே மாதிரி பாபா சொல்கிறார், என்னுடைய நிஜ சன்ஸ்காரம் என்ன, அதை நம்ம அனுபவம் செய்யணும்னா பிராமண வாழ்க்கையை நம்ம அனுபவம் செய்யணும். ஏன்னா சன்ஸ்காரம் தான் நம்மளுடைய எண்ணங்களுக்கு, மன உணர்வுகளுக்கு எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கின்றது. ஒரு விஷயம் நமக்கு இந்த தாரணையில் தெளிவாகவே தெரியும். கெட்டதை நம்ம பார்க்கக்கூடாது, கெட்டதை பேசக்கூடாது, கெட்டதை வர்ணனை கூடாது, கெட்டதை கேட்கக்கூடாது, கெட்டதை நாம் சித்தில் கூட வைக்கவே கூடாது. அப்படி இருந்தால் தான் இந்த வாழ்க்கை என்பது பிராமண வாழ்க்கையினுடைய அந்த நிஜ சன்ஸ்காரம் நமக்குள்ளேருந்து வெளிப்படுகின்றது. அதனால தான் பாபா சொல்கிறது, நாம் மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற ஸ்திதியை கூட அனுபவம் பண்ண வேண்டும் என்றால் தற்பொழுது நாம் இந்த பிராமண வாழ்க்கையில் இருக்கிறோம். பிராமண ஆத்மா, நான் பவித்திரமான ஆத்மா என்ற சுமிருத்தியில் இருக்க வேண்டியது அத்தியாவசியமாக இருக்கின்றது. நல்லது. ஓம் சாந்தி.